இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் சிரேஷ்ட மனிதவள முகாமையாளர் டனேஷ் டயஸிடம் மூவரடங்கிய விசாரணைக்குழு இன்று முதலில் சாட்சியங்களை பதிவு செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசபந்து தென்னகோன் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் விசேட பாதுகாப்பு ஆலோசகராக செயற்பட்டாரா என தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம கேள்வி எழுப்பினார்.
கௌரவ நீதியரசரே, இல்லை.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் தேசபந்து தென்னகோனுக்கு கொடுப்பனவு வழங்கியதா?
இல்லை நீதியரசர் அவர்களே.
விசேட பாதுகாப்பு ஆலோசகர் பதவிக்காக தேசபந்து தென்னகோனுக்கு ஏதேனும் ஆஃபர் வழங்கப்பட்டதா?
கௌரவ நீதியரசர் அவர்களே, ஒஃபர் ஒன்று முதலில் வழங்கப்பட்டது. எனினும் மிக்க நன்றி, தன்னால் இரண்டு பொறுப்புகளை வகிக்க முடியாது என தேசபந்து தென்னகோன் எமக்கு எழுத்து மூலம் அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி நாம் அவருக்கு ஒஃபர் வழங்கினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் எமக்கு எழுத்து மூலம் அறிவித்தார்.
லேப்டாப் அல்லது டேப் ஏதாவது வழங்கினீர்களா?
இல்லை நீதியரசர் அவர்களே.
அந்த ஆவணத்தில் ஆஃபர் என்ற சொல் இருக்கிறதா?
ஆவணங்களை பரிசோதித்ததன் பின்னர் இல்லை என டனேஷ் டயஸ் பதிலளித்தார்.
அவ்வாறாயின் அந்த ஆவணம் எவ்வாறு இருக்கின்றது? இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அந்த பொறுப்புக்கு நியமித்துள்ளதாக அல்லவா அதில் இருக்கின்றது? நீங்கள் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் ஒரு அதிகாரி அல்ல. தேசபந்து தென்னக்கோனை அந்த பொறுப்புக்கு நியமிக்குமாறு யோசனையை முன்வைத்த குழு கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்றீர்களா?
நீதியரசர் அவர்களே, பங்கேற்கவில்லை.
அவ்வாறாயின் ஏன் அவ்வாறு கூறினீர்கள்?
இந்த கேள்விக்கு பதிலளிக்காமல் சாட்சியாளர் மௌனமாக இருந்ததுடன் இதனை அடுத்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சாட்சியாளரிடம் கேள்வி எழுப்பினார்.
தேசபந்து தென்னக்கோனுக்கு மூன்று மாதங்கள் சம்பளம், தொலைபேசி கட்டணம், எரிபொருள் கட்டணம், மருத்துவ கட்டணம், காப்புறுதி கட்டணங்கள் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் செலுத்தியதா?
இல்லை நீதியரசர் அவர்களே, அவ்வாறு செலுத்தவில்லை.
தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவிக்கு நியமிக்கப்படவில்லை என்பதனை உங்களால் பொறுப்புடன் கூற முடியுமா?
ஆம் நீதியரசர் அவர்களே, பொறுப்புடன் கூறுகிறேன்.
தேசபந்து தென்னக்கோனுக்கு கொடுப்பனவு வழங்கப்படவில்லை என்று பொறுப்புடன் கூற முடியுமா?
ஆம் நீதியரசர் அவர்களே, தேசபந்து தென்னக்கோன் அந்த ஆஃபரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அந்த கொடுப்பனவை நிறுத்தி வைக்குமாறு இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் சந்தைப்படுத்தல் பிரிவுக்கு அறிவித்தேன்.
அரச அதிகாரியுடன் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தால் இவ்வாறு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமா? இதற்கு முன்னர் அவ்வாறு செய்துள்ளீர்களா?
இல்லை நீதியரசர் அவர்களே, முதல் தடவையாக இவ்வாறு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது.
குறித்த ஆவணத்தின் மூலப்பிரதிகளை எடுத்து வராமை தொடர்பில் எவ்வாறு நம்பிக்கை கொள்வது என விசாரணைக்குழு டனேஷ் டயஸிடம் கேள்வி எழுப்பியது.
இன்று கொண்டு வர முடியவில்லை, எனினும் என்னால் முன்வைக்க முடியும்.
இதனை அடுத்து போலீஸ் திணைக்களத்தின் பிரதான கணக்காய்வாளர் பிரியந்த ஜெயதிலக விசாரணைக்குழுவுக்கு முன்பாக சாட்சியமளித்தார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம முதலில் அவரிடம் கேள்வி எழுப்பினார்.
போலீஸ் சன்மான நிதியம் யாரின் பொறுப்பின் கீழ் செயற்படுகின்றது?
கௌரவ நீதியரசர் அவர்களே, போலீஸ் மா அதிபரின் பொறுப்பின் கீழ் செயற்படுகிறது.
சட்டவிரோதமாக சன்மான நிதிக்கு போலீஸ் மா அதிபர் அனுமதி வழங்கினால் நிதியை விடுவிப்பீர்களா?
கௌரவ நீதியரசர் அவர்களே, போலீஸ் மா அதிபர் அதனை ஆராய்ந்து எமக்கு அனுப்புவார். அவரின் பரிந்துரைகளை ஆராய்வதற்கு எமக்கு உரிமை இல்லை. கடமையை நிறைவேற்றச் சென்றே அந்த உத்தியோகத்தர் உயிரிழந்தார். சட்டத்திற்கு முரணாகவா இந்த உத்தியோகத்தர் செயற்பட்டுள்ளார் என்பதை பார்ப்பது எனது கடமை இல்லை. போலீஸ் மா அதிபர் அனுமதி வழங்கியுள்ளார். அதற்கமையவே கொடுப்பனவு செலுத்தப்பட்டுள்ளது.
பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட அவரின் சாட்சியாளர் பட்டியலில் உள்ள பதினைந்து சாட்சியாளர்கள் சாட்சியமளிக்க உள்ளதாக தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சஞ்சீவ வீரவிக்ரம இதற்கு முன்னர் அறிவித்திருந்தாலும் ஏனைய சாட்சியாளர்களிடம் சாட்சியங்களை பதிவு செய்ய தேவையில்லை என இன்றைய சாட்சி விசாரணைகளின் பின்னர் அவர் அறிவித்தார்.
அந்த சாட்சியாளர்கள் விசாரணை குழுவுக்கு முன்பாக இன்று முன்னிலையாகியிருந்தாலும் அவர்களை விடுவிப்பதற்கு விசாரணைக்குழு தீர்மானித்தது. அதற்கமைய பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தரப்பு சாட்சியாளர்கள் பட்டியலில் உள்ள ஏழு சாட்சியாளர்களிடம் மாத்திரம் வாக்குமூலம் பெற்று பிரதிவாதி தரப்பின் வழக்கு விசாரணையை நிறைவு செய்ய விசாரணைக்குழு தீர்மானித்தது. எதிர்வரும் முதலாம் திகதி விசாரணைக்குழு மீண்டும் கூடவுள்ளதுடன் கடமையின் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ள முறைப்பாட்டாளர் தரப்பின் இரண்டு சாட்சியாளர்களிடம் அன்றைய தினம் சாட்சியம் பெறப்படவுள்ளது. அடுத்த மாதம் எட்டாம் திகதி மாலை மூன்று முப்பதுக்கு முன்னர் வாய்மொழி மூல சமர்ப்பணங்களை சமர்ப்பிக்க இரண்டு தரப்பினரும் இதன்போது இணக்கம் தெரிவித்தனர்.